ஒரு வீட்டுல vasthu அமைப்பு ரொம்ப சிறப்பான நிலையில இருக்குன்னா முதல்ல அந்த மனிதனுக்கு எப்போதுமே இருப்பது மன நிம்மதியும் நல்ல தூக்கமும் தான். மனமும் மலருக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. ஒருவேளை வீடு வாஸ்துப்படி தோஷத்தில் இருக்கிறது அப்படின்னா அந்த வீட்டுல எந்த விதமான மலர்கள் தொடர்புடைய செடிகளும் வளராது அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. தானா வீட்டில் இருக்கக்கூடிய தாவரங்கள் அதிகமா என்ன ஆகும் அப்படின்னா தன்னுடைய உயிர்த்தன்மை அப்படின்றது இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இது போன்ற பாதிப்புகள் எப்போதும் வராம வீட்டுடைய உயிராற்றலை சமநிலைப்படுத்துவதற்கு சில மலர் செடிகள் இருக்கிறது. இந்த செடிகளை நம்ம வீட்டினுடைய வடக்கு பகுதி, அப்படி வடக்கு பகுதியில உங்களால வைக்க முடியலன்னா கிழக்கு பகுதி, வடக்கு கிழக்கு இரண்டுலேயுமே இடம் இல்லை அப்படின்னா உங்க வீட்டினுடைய மொட்டை மாடி பகுதியில வடமேற்கு பகுதியில வைத்து பராமரித்து வாங்க. அதுல குறிப்பா நான் சொல்லக்கூடியதுல முதன்மையானது பாரிஜாதம், இரண்டாவது இட்லி கொத்து பூ என்று சொல்லக்கூடிய வெற்றி பூ, மூன்றாவது மலர் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பவள மல்லி, நான்காவது மலர் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது குண்டு மல்லி, அதாவது அடுக்கடுக்கு மல்லிகளாக இருக்கக்கூடிய மலர்கள், ஐந்தாவதாக பாத்தீங்கன்னா மாதுளை மலர்கள். இந்த மலர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நம் வீட்டுல நல்ல மனம் பரப்பக்கூடிய நிலையில் இருக்கிற பட்சத்தில் நம்ம வீட்டுல மன அழுத்தம் குறையும். இந்த மலர்களை நம்ம வீட்டுடைய பூஜை அறையில இறைவனுக்காக சமர்ப்பிக்கும் பொழுது நம் மனதில் என்ன சங்கல்பம், அதாவது என்ன வேண்டுதல் வைக்கின்றோமோ அதை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் இந்த மலருக்கு உண்டு. இந்த மலர்களை எப்போதுமே ஒரு தட்டுல வாழை இலை வைத்து இதை கலவையாக்கி இந்த மலர்களை கூட்டாக வைக்கின்ற பொழுது அந்த வீட்டுல செல்வ ஈர்ப்பு சிறப்பாக நடக்கிறத நான் அனுபவத்துல நிறைய மாணவர்களுக்கு ஆலோசனை சொல்லி வெற்றியடைந்த பரிகாரமும் கூட.